Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரேஷன் அரிசியில் இட்லி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், பூ போல் சூப்பராக வந்திருக்கு, சாஃப்டாக இருக்குங்க. யாருமே ரேஷன் அரிசியில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நான் இப்போது ரேஷன் அரிசி, நீட் அரிசி இருக்கும் இல்லையா, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். எடுத்துக்கலாம். இதையே குண்டரிசி இருந்தால் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த டம்ளரில் தான் நான் அளக்க போகிறேன். எப்பயுமே நாலுக்கு ஒன்று அந்த கணக்கில் தான் நம்ம உளுந்து சேர்ப்போம். ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிறபடி நீங்கள் செஞ்சீங்கன்னா பத்துக்கு ஒன்று போட்டாலே சூப்பரான சாஃப்டான இட்லி வருங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த டம்ளரில் நான் பத்து டம்ளர் அரிசியை அளக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. நான் வந்து ஏழு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ வந்து மூணு டம்ளர் பச்சரிசி போட போகிறேன். இதுவும் ரேஷன் அரிசி தான். உங்ககிட்ட இட்லி அரிசி இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. ஒம்பது, பத்து. இப்போ இந்த அரிசியிலேயே கொஞ்சம் வெந்தயத்தையும் சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். எப்பயுமே ரேஷன் அரிசி வந்து கொஞ்சம் அழுக்காக தான் இருக்கும், ஒரு வாடையாக இருக்கும். இப்போ அது போகிறதுக்கு கல் உப்பு இதை சேர்த்து இதில் தண்ணி ஊற்றி நம்ம அலசுறப்போ இதில் இருக்க அழுக்கு, மண், அந்த வாடை எல்லாமே போயிடுங்க. இது மட்டும் இல்லை, காய்கறி அலசுறப்பையும் நம்ம கல் உப்பு போட்டு அலசலாம். இப்போது இப்படி தண்ணி ஊற்றிட்டு இந்த அரிசியை இங்கே பாருங்கள், நல்லா இப்படி அழுத்தி பிணைஞ்சு கொடுங்க. இப்போ இதில் இருக்க அழுக்கெல்லாம் அப்படியே வரும். ஒரு நாலு தடவை நம்ம வந்து கழுவி எடுக்கலாம். இல்லை சுத்தமாக இருக்கா போல் உங்களுக்கு ஃபீல் இல்லைன்னா இன்னும் ஒரு வாட்டி கூட நீங்கள் கழுவிக்கங்க. இது போல் நல்லா நீங்கள் அலசிக்கங்க. அவ்வளோதான். கழுவிட்டு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை ஊற்றி நம்ம அரைக்கிறப்ப யூஸ் பண்ணிப்போம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது கண்டிப்பாக ஒரு ஆறு மணி நேரம் ஊறணும் ஊறணும். அப்போ தான் அந்த புளிப்பும் வரும். நல்லா ஊறி இட்லி பொசு பொசுன்னு வர்றதுக்கு அது யூஸாக இருக்கும். இப்போ வந்து நான் கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இது புது உளுந்து. இது வந்து கொஞ்சம் மாவு அதிகமாக இருக்கும். அரைச்சாக்கா வந்து உபரி அதிகமாக தரும். இப்போ வந்து இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் உளுந்தை வந்து அளந்து ஊற போட போகிறேன். ஆனால் இப்போ இல்லை, உளுந்தை வந்து அரிசி ஊறி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஊற போட்டால் ஒரு நாலு மணி நேரம் ஊறுனா போதும். அதனால் லேட்டாக தான் ஊற போட போகிறேன். ஆனால் அளவு இதுதான். நம்ம வந்து இந்த டம்ளரில் தான் அரிசி அளந்தோம். அரிசி வந்து மட்டமாக வச்சு அளந்தோம். ஆனால் உளுந்தை வந்து கொஞ்சம் கோபுரமாக அளப்போம். ஏன்னா இது கருப்பு உளுந்து, நம்ம தோலெல்லாம் எடுத்துருவோம். நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து போடுறதுன்னா நீங்கள் வந்து தலை தட்டியே போடுங்க.
இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இந்த தோல்லாம் வந்து நல்லா ஊறி வரும். அதுக்கப்புறம் வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம அரைக்கலாம். அரிசி பாருங்கள் ஊறிடுச்சு, வெந்தயம்லாம் பாருங்கள் ஊறி வந்துச்சு. இப்போ வந்து நம்ம இதை அரைக்கலாம். நம்ம கருப்பு உளுந்து தான் போட்டோம். இப்போ வந்து உளுந்து தோலை வந்து இப்போ நம்ம எடுக்கலாம். இப்படி அழுத்தி கொடுத்தாலே தோல் போயிடும். இப்போ நான் தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு சுத்தம் பண்ணிட்டு வந்துடுறேன். திரும்பவும் இது போல் நல்லா அழுத்தி கொடுத்தீங்கன்னா தோல்லாம் வந்துடும். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், தோல்லாம் எடுத்தாச்சு. நல்லா ஊறினாதான் இப்படி தோல் எல்லாம் போகும். இப்போ வந்து நம்ம டம்ளரில் ஊற போட்டோம் இல்லையா, இவ்வளோ உளுந்து வந்திருக்கு. ஏன்னா இது புது உளுந்து. இப்போ வந்து இதை நம்ம அரிசியோடையே சேர்த்துருவோம். உளுந்தை இப்போ இதுலேயே சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஒன்றாவே போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கிரைண்டரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மாவு வந்து கம்மியாக ஆகிறதுக்கு கிரைண்டர் வந்து சூடாகிறது கூட ஒரு காரணங்க. போட்டு விட்டுட்டு நம்ம அரைக்கிறப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் தள்ளி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். ஒரு கல்லுக்கு ஒரு வாட்டி ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஆஃப் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக வரும். பாருங்கள், இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அள்ளிட்டு இன்னொரு கல் போட்டுறேன். இப்போ ஒரு கல் அரைச்சாச்சு மாவு. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இது சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் அடுத்த கல் அரிசியை நான் போட்டு அரைக்க போகிறேன். அவ்வளோதான், அள்ளி நம்ம வந்து மாவை கரைச்சிடலாம். இப்போ வந்து மாவு அரைச்சாச்சு. எனக்கு இவ்வளோ மாவு கிடச்சிருக்கு. நான் வந்து கல்லுப்பு போட்டு தான் கரைப்பேன். ஒரு புடி போட்டு நல்லா கரைச்சி விட்றேன்.
இப்போ இதுலேயே இருந்ததுன்னா இது வந்து புளிச்சு நல்லா பொங்கி கீழே ஊற்றிரும். இப்போ இதுலேருந்து கொஞ்சம் மாவு மட்டும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். இந்த அளவுக்கு இருந்தால் புளிச்சு நல்லா பொங்கி மேலே வரும். அதுக்கு கரெக்டாக இருக்கும். மூடிடலாம்.
பண்ணிக்கலாம். மாவு நல்லா புளிச்சிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். மாவு நல்லா பொங்கி வந்திருக்கப்போ போட்டு ஃபுல்லாக அடித்து அப்படி எடுக்காமல் இப்படி மேலோட்டமாகவே இப்படி எடுத்து இட்லி ஊற்றலாம்.
மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இட்லி வெந்துடும். இப்படியே செஞ்சு பாருங்கள், சூப்பராக ரொம்ப வெள்ளையாக கடையில் வாங்கின அரிசின்னு சொல்லுவாங்க. ரேஷன் அரிசியில் இவ்வளோ சூப்பராக செய்ய முடியுமா? நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்துடுச்சுங்க. எத்தனை வருஷமாக இட்லி சுட்டாலும் எனக்கு இது போல் உள்ள குழி போட்டால் தான் வெந்துருச்சானே தெரியுங்க. இப்போ இதை எடுத்து மாற்றிடலாம்.
ஆ, இதை இப்படியே கவுத்து போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குன்னு. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக வருங்க. நான் சொன்ன அளவுலேயே செஞ்சுக்கங்க. இது போல் மாவு அரைச்சிங்கன்னா சூப்பராக இட்லி இப்படி வரும். இது யார் சொன்னாலும் இதில் ரேஷன் அரிசியில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். உப்பு போட்டு எப்பயுமே அரிசியை கழுவுங்க. இது போல் வெள்ளையாக இருக்கும். இப்போ இதுக்கு சூப்பராக டேஸ்ட்டான ஒரு சட்னி ரொம்ப சீக்கிரம் பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் பெரிய வெங்காயத்தை இது போல் அரிஞ்சு சேர்த்துக்கங்க. அது கூட இஞ்சி, தக்காளி இதையும் சேர்த்து பச்சை மிளகா, பூண்டு, உப்பு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்படி அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்து கொஞ்சம், அது பொரிஞ்சதும் கருவேப்பிலை. இப்போ அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்படி வதங்கிட்டுருச்சு. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நல்லா இது வெந்துடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக. Bye friends.